ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோன்னா, தீபாவளி இப்போ வருது இல்லைங்களா? தீபாவளி பலகார ரெசிப்பியில் நேத்தி வந்து பொட்டுக்கடலை முறுக்கு ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இது நேத்தி விலாகோட கண்டினியூ தான். மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு மேலே அதை நான் அது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். காலையிலே வந்து ரிப்பன் பகோடாக்கு வந்து அரிசி வந்து ஊற வச்சுருந்தேன். இட்லி அரிசி ஒரு அரைப்படி கிட்ட ஊற வச்சுருந்தேன். அது நல்லாவே ஊறிடுச்சு. இது எங்கள் ஊர் சைடில் பாரம்பரியமான முறையில் வந்து செய்கிறது தான். அது கிரைண்டரில் தான் அரைச்சி செய்யணும் இந்த மாவும். இதுக்கு தேவையான மே பொருட்களும் எடுத்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகாய் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். பெரிய பல் பூண்டு ஒரு ஏழு எட்டு எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு ஸ்பூன் சோம்பு, பெருங்காயம், தேவையான அளவுக்கு உப்பும். இதுக்கு மே மாவு வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இந்த காஞ்ச மிளகாய், பூண்டு, சோம்பு எல்லாமே வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா சட்னி போல் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கிரைண்டரில் அரிசி போட்டு விட்டுட்டோம்னா அந்த கேப்பில் வந்து அந்த சட்னியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தீபாவளிக்கு கண்டிப்பாக எல்லாருமே பலகாரம் வந்து ஓரளவு சுட்டிருப்பீங்க. என்னென்ன வந்து பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். தீபாவளிக்கு வச்சு படைக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு நாலு ஐட்டம் தான் வந்து பண்ணுறேன். காலையில் பொட்டுக்கடலை முறுக்கு பண்ணிவிட்டு அது இன்ஸ்டண்ட்டாக வந்து பண்ணுறது சீக்கிரம் பண்ணிடலாம். இது வந்து ரிப்பன் பகோடா, இது கொஞ்சம் வந்து வேலை ஆகும். இது செய்கிறது ஈஸி தான், இருந்தாலும் ரெண்டு பேராக இருந்தால் சீக்கிரம் வேலை முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து காரா பூந்தி, குலோப் ஜாமுன், இது நாலு மட்டும் தான் இப்போதைக்கு பிளான் பண்ணியிருக்கேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. ரொம்ப குறை குறலாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து வெண்ணெய் போல் மையாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி வந்து அரைச்சிடக்கூடாது. நான் கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிட்டேன். இந்த பூண்டு, காஞ்ச மிளகாய், சோம்பு வந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இது இப்போ வந்து நம்ம வடிகட்டிட்டு தான் வந்து நம்ம சேர்த்துக்கணும். சும்மா ஒரு கால் கிளாஸ் அதில் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இது நல்லா வந்து அந்த திப்பிலாம் இல்லாத அளவுக்கு வந்து வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். இது ஏன் அதுமாரி வந்து பண்ணுறோன்னா, இப்படியே வந்து சேர்த்துட்டோம்னா நம்ம அந்த பட்டாச்சியில் வச்சு புழியும் போது வந்து அந்த அளவுக்கு ப்ராப்பராக வராது. ஒரு மாதிரி கம்பி கம்பியாக மெலிசு மெலிசாக வந்து வரும். அந்த திப்பிலாம் அடைச்சி வச்சுன்னா புழியறதுக்கு வராது. அதனால் இது வடிகட்டிட்டு தான் வந்து சேர்த்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு இதுமாரி சேர்க்குறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூளும் இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாவு அரைக்கும் போதே அந்த மாவு கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. இது நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு மாவு நல்லா மஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மே மாவு வந்து கடல் மாவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு கடலை மாவு கொஞ்சம் கூட சேர்க்குறோமோ நல்லா பொற பொறன்னு தான் வரும். இப்போ அரைப்படி அரிசி எடுத்துருக்கிறேன்னா அதே படியெல்லாம் வந்து சரிக்கு சரி வந்து கடலை மாவு வந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட போட்டால் கூட வந்து நல்லா தான் இருக்கும். முறுக்கு மாவு வழித்து கையோடவே வந்து இந்த கொள்ளு கம்பு தோசைக்கும் வந்து ஊற வச்சுருந்து சரி அதையும் வந்து அரைச்சிடலாமேன்ட்டு வந்து அது கிரைண்டரில் வந்து போட்டு விட்டுட்டேன். இந்த ரிப்பன் பக்கோடா செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் ஆயிடுச்சுங்க. காலியாகவே ஆயிடுச்சு. படைக்கிறதுக்கு மட்டும் ரவுண்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். அது காலி ஆயிடுச்சு. பொட்டுக்கடலை முறுக்கு இன்னும் கொஞ்சோண்டு தான் வந்து இருக்குது. கடலை மாவு வந்து பார்த்திங்கன்னா சலிச்சிட்டு வந்து சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி நான் சலிச்சு எடுத்து வச்சுருக்கிற மாவும். இது கூடவே வந்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்து இது நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நீங்கள் கடலை மாவை வந்து கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் வந்து மாவு அரைக்கும் போது தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து கடலை மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா வந்து நம்ம டைரெக்டாக வந்து நம்ம எண்ணெயில் பிழிஞ்சு விட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சம் சாஃப்டாக வந்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆனால் இது செய்யும் போது என்ன தப்பு பண்ணேன்னு வந்து எனக்கே வந்து தெரியலங்க. கரெக்டாக தான் எல்லாமே வந்து ப்ராப்பராக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுக்கே கொஞ்சம் மாவு தண்ணியாக போனதுனால எக்ஸ்ட்ரா கடலை மாவு தான் வந்து சேர்த்துக்கிட்டேன். டேஸ்டெல்லாம் வேறு லெவலில் இருந்ததுங்க. அதனாலேயே சீக்கிரம் இந்த முறுக்கு காலி ஆகிடுச்சு. என்ன ஒன்று லைட்டாக தான் கடுக்குன்ட்டு இருந்த மாதிரி இருந்தது. பொற பொறப்பும் இருந்தது. ஆனால் அந்த கடுக்கடுப்பும் லைட்டாக வந்து இருந்தது. அது என்ன ரீசன், என்ன தப்பு பண்ணேன்னு வந்து எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இது வந்து இன்னொரு வீடியோவில் நான் ப்ராப்பராக வந்து நல்லா பொற பொறன்னு வர மாதிரி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். எனக்கு அது மாரி சொதப்புறதும் உண்டு தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் செய்கிற அன்றைக்கி அன்றைக்கி பார்த்திங்கன்னா அஷ்டமியாக இருந்தது. அஷ்டமி மேலே பழைய தூக்கி போட்டுற வேண்டியதான். அன்றைக்கி அஷ்டமி அது மாதிரி வந்து நான் பலகாரம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் இது நாலு கிழமெலாம் வந்து பார்க்க மாட்டேன். அன்றைக்கி செஞ்சிட்ருக்கும்போது என்னோடய அக்கா கூட ஃபோன் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி அஷ்டமி ஆச்சு, ஏன் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன்னு கூட வந்து கேட்டிருந்தாங்க. ஒருவேளை அதனால் கூட இருக்குமோன்ட்டு அப்படியே நானே நினச்சிட்டு மனசு தேத்தியாச்சு. இப்போ பார்க்குறது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோங்க. பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வரதுக்கு ஒரு ஒம்பது மணி போல் ஆகிடுச்சி. நான் போகிறதுக்கு முன்னாடியே வந்து மிஷின்லேயும் வந்து துணி போட்டு விட்டுட்டு தான் வந்து போயிருந்தேன். துவைச்சிட்ருக்கு. ஏன்னா வந்து நைட்டெல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்குதுங்க. நைட் ஃபுல்லாக நல்லா மழை பெய்யுது. பகலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிக்குது. அப்புறம் திடீர்னு மழை பெய்யுது. அதுமாரி தான் வந்து இருக்குது. காலையில் எங்கள் வெற்றிக்குட்டி அவங்க அப்பா கிட்டே வந்து பார்த்திங்கன்னா வெடி எடுத்து தர சொல்லி ஒரே ஆர்ப்பாட்டம் நைட்லேருந்து சொல்லிகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் காலையில் தான் வந்து எடுத்து கொடுத்துட்டு போனாங்க. இது போன வருஷம் வாங்கின வெடிங்க, ஆன்லைனில் வாங்கினது தான் அது, சிவகாசி பட்டாசு. ஏன்னா போன வருஷம் நாங்கள் தீபாவளிக்கு ஊருக்கு போயிருந்தோம். அங்கே மாமாவும் நிறைய வெடி வாங்கி வச்சுருந்ததுனால அந்தளவுக்கு நாங்கள் வாங்கின வெடி வந்து செலவாகலை. அப்படியே தான் எடுத்து மேலே வச்சுருந்தோம். இந்த வாட்டி வந்து வெடி வாங்கலை. அதெல்லாமே வந்து வெயிலில் காய வைக்கணும் ஒரு வாட்டி. இன்றைக்கி வந்து சமையல் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்து பண்ணியிருந்தேன். இது நேற்று முறுக்கு சுட்டு என்னென்ன வந்து எடுத்து வைக்கல, அப்படியே தான் வந்து இருக்குது. இன்றைக்கி என்ன சமையல் வந்து பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வேளைக்குமே வந்து சாப்பாடு தான். சொரக்காய் வேர்க்கடலை வந்து போட்டு கூட்டு வச்சுருந்தேன். அவரைக்காய் பொரியல். அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா மாரி பண்ணி அதில் சாதம் போட்டு கலரி கொடுத்து அனுப்பிச்சிட்டு, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். தொட்டுக்கிறதுக்கு மட்டும் எனக்கு மட்டும் ரவுண்டு எடுத்து வச்சுக்கிட்டு பசங்க கூட்டு போட்டு சாப்பிட்டுட்டு உருளைக்கிழங்கு ரைஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நேற்று சுட்டு அந்த முறுக்கெலாம் இருந்தது, அதை வச்சு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. கொஞ்சம் அவங்க கூட்டும் அதுக்கப்புறம் அவரைக்காய் பொரியலை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த கூட்டுக்கெலாம் வந்து நெய் போட்டு சாப்பிட்டா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது வீட்டில் காய்ச்சின நெய். ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, காய்ச்சினதுக்கப்புறம் காமிக்கிறேன், நீங்களே காமிக்கவே இல்லைன்னு. நல்லா மணல் மணலாக நல்லாயிருக்கும். நெய்யே வந்து காலி ஆயிடுச்சுங்க. பாதி சும்மாவே சாப்பிட்டு காலி பண்ணியாச்சு. பிக் பாஸ் ஓடிட்டுருக்கனால வந்து அது தாங்க கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுது. அது போட்டு விட்டுட்டு பார்த்துக்கிட்டே தான் வந்து என்னுடைய வேலையை வந்து பண்ணிகிட்ருப்பேன். லைவும் அப்பப்போ வந்து ஓடிட்டுருக்கும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து இப்போ வெடி எல்லாமே என்னென்ன இருக்குது, இப்போ ஏதாவது வாங்க வேண்டியது இருக்குதான்னு வந்து ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை கொண்டு போய் மேலே வெயிலில் காமிக்கணும். ஏன்னா காலையில் நல்லா சுள்ளுன்னு வெய்ய காமிக்குதுங்க. நைட்டெல்லாம் நல்லா மழை பெஞ்சுது, மழை வராதுன்னு தான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெடியெல்லாம் கொண்டு போய் மேலே வச்சிடலாம், காய வச்சிடலான்ட்டு வந்து இருக்கிறேன். ஏன்னா ஒரு வருஷம் ஆயிடுச்சு, அப்படியே வந்து நமுத்து போன மாதிரி ஆனாலும் ஆயிருக்கும், சரியாக வெடிக்குமா வெடிக்காதான்ட்டு ஒரு டவுட்டு. அது சரி காய வச்சிடலாமேன்ட்டு வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க.
லாஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் நிறையா தான் வந்து வாங்கியிருந்தோம். அது இல்லாமல் ஊருக்கு போயிருந்தப்ப மாமாவும் வந்து நிறைய வாங்கி வச்சுருந்தாங்க. அதில் வந்து வெடித்தது போக மீதி வந்து அங்கேருந்து வந்து எடுத்தாந்து வந்து இங்கே வச்சுருந்தேன். இந்த வாட்டி தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போகலை. அவங்களுக்கு சனிக்கிழமையும் வந்து ஆஃபீஸ் உண்டு, தீபாவளிக்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமையும் ஆஃபீஸ் உண்டு, லீவ் கிடையாது. இந்த ரெண்டு நாள் தான். அது இல்லாமல் இப்போ தானே ஊருக்கு போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து மெயினாக அந்த ரீசனுக்காக வந்து ஊருக்கு போகலை. தீபாவளி முடிஞ்சு அத்தை மாமா அவங்க வந்து வராங்க. இந்த காரணத்தினால தான் நாங்கள் தீபாவளிக்கு வந்து இப்போதைக்கு ஊருக்கு போகலை. அவங்க வரும்போது வந்து வெடி எடுத்துகிட்டு வந்தாலும் வருவாங்க. ஏன்னா மாமா இப்போதைக்கு வெடி கடையில் தான் வந்து இருக்கிறாங்க. அதனால் வந்து நிறைய வெடி வரும். எடுத்துகிட்டு வராங்களா என்னன்னு வந்து தெரியல. இந்த பகலில் வெடிக்கிற அந்த லக்ஷ்மி வெடி அந்த மாதிரி பட்டாசுலாம் வந்து ரொம்ப கிடையாது, கம்மியாக தான் வந்து இருக்குது. அந்த லக்ஷ்மி வெடி மட்டும்தான் வந்து இருக்குது, குருவி வெடி அது மட்டும் தான் வந்து இருக்குது. சரம் கூட வந்து இல்லை. நைட்டில் வெடிக்கிற பட்டாசு தான் நிறைய இருக்குது. அதுவும் இந்த புஸ்வானம் தாங்க வந்து நிறையா இருக்குது. இது இந்த பெருசு பெருசாக இருக்கிறதுலாம் வந்து போன வருஷம் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. கொஞ்சம் நிறையா தான் இருக்குது. இது இந்த வருஷம் இது வெடித்தாலே வந்து போதும். எப்படி ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வரதை கார்த்திகை தீபத்துக்கு வந்து வச்சுக்க வேண்டியதான். இது எல்லாமே ஓரளவு எல்லாமே எடுத்து தனித்தனியாக வந்து மேலே கொண்டு வந்து வந்து காய வச்சுருக்கிறேன். நல்லா காலையில் செம்ம வெய்ய காட்டுதுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா காஞ்சாலே வந்து போதும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து பேக் பண்ணி வச்சுருவேன் அப்படின்னு நினச்சிட்டு தான் கொண்டு வந்து காய வச்சேன். இது நேற்று நைட்டு போட்ட துணிங்க மழையிலேயும் நனைஞ்சி திருப்பி நல்லா அந்த வெயில நல்லா காஞ்சிச்சு. இதையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ த இது தாம்பரம் போயிட்டு அகல்லாம் சுத்தமாக காலி ஆகிடுச்சு, வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த ரெண்டு மூட்டையும் வெளியிலே தான் இருக்குது. அது இன்னும் எப்போ கழுவி காய வச்சு எடுத்து வைப்பேன்னு தெரியல. அது வெளியில தான் போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ தான் சாப்பிட்டோம். சரி கையோட வந்து துணியை மடிச்சிடலாமே அப்படின்ட்டு நான் துணி மடிக்கிற வேலையை வந்து பா பார்த்துட்டு இருந்தேன். இது முதல்ல கொண்டு போய் போட்டோம்னா ரெண்டு நாளைக்கு அப்படியே வந்து கிடக்கும். சரி கையோட மடித்து வச்சிட்டோம்னா சாதனா வந்து எடுத்து வச்சிருவா. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வெடி வாங்கி வந்து ஒளிச்சு வச்சுருப்பாங்கங்க. தீபாவளி ஒரு ரெண்டு மூணு நாளுங்கும் போது தான் எடுத்து காமிப்பாங்க. அப்போ புதுசாக வாங்கிட்டு வந்த வெடியை அது ஒரு வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுத்து எடுத்து வைப்போங்க. அப்போ தாங்க மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அப்புறம் அன்றைக்கி அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அது வரைக்கும் நல்லா வெய்ய காமிச்சிட்டு தாங்க இருந்தது. மழை வர மாதிரியே அறிகுறியே இல்லை. டக்குன்னு பார்த்தீங்கன்னா பொச பொசன்னு நல்லா தூர ஆரம்பிச்சிச்சு. நான் கேட்டு வேறு பூட்டியிருந்தேன். அந்த கேட்டு ஓப்பன் பண்ணி மேலே போய் எடுக்கிறதுக்குள்ளே லைட்டாக வந்து நனைஞ்சு போச்சு எல்லா வெடியும். மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. இது திருப்பி நல்லா ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சாதான் அதுவும் வந்து வெடிக்குமா வெடிக்காதான் வந்து தெரியல. மனசே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் கவர்லாம் வந்து எடுத்துகிட்டு தனித்தனியாக வந்து காய வச்சுருந்தாங்க. இது காய அது அதுக்கப்புறம் நல்லா வெய்ய காமிச்சிட்டு இருந்தது. ஓரளவு நல்லாவே வந்து காஞ்சிடுச்சு நனைஞ்சது எல்லாமே. திருப்பியும் ரெண்டு நாளாக வந்து அப்பப்போ வெயில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு வச்சு தான் எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் அது வெடிக்குமா வெடிக்காதாங்கிறது எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி பொழுது வந்து இப்படி தான் இந்த வெடி காய வைக்கிறதுலே வந்து போயிடுச்சு. ஏன்னா அப்பப்போ த லைட்டாக தூறுது, வெய்ய காமிக்குது, அப்படியே வந்து மாற்றி மாற்றி தான் இருந்தது. அதுலேயும் இந்த வெயில் வந்து நான் அந்த வெடியை காய வச்சு எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி பொழுது இந்த வெடியிலே எனக்கு வந்து போயிடுச்சு. நேற்று நைட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்து என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.